வளமுடங்க. நான் இப்போ வந்து சப்பாத்திக்கு ஒரு capcicum gravy எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? இப்போ ஒரு வாணலை வச்சிடலாம். இதில் 2 கரண்டி ஆயில் போட்டுக்கலாம். 2 கரண்டி ஆயில் போட்டுட்டு இப்போ வந்து நான் ஒரு மீடியமான கேப்சிகம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை பாருங்கள், ஒரு கேப்சிகமும் ஒரு 3 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டையும் வதக்கி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ இந்த கேப்சிகமும் இந்த வெங்காயத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சப்பாத்திக்கு வந்து இந்த கிரேவி செம்மையாக இருக்குங்க, சூப்பராக. ஒரு குடமிளகாய் இருந்தாலே போதும். இது நல்லா வதங்கிக்கணும். வெங்காயமும் கேப்சிகமும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்குங்க. இப்போ வந்து இந்த கேப்சிகமும் ஆனியனும் நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயமும் குடமிளகாவும் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதெல்லாம் வந்து அள்ளிடலாம். நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துடலாம். அதே வாணலில் ஆயில் இருக்குது. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் போட்டுக்கலாம். இப்போ ஜீரகம் போட்டுக்கலாம். நல்லா ஜீரகம் பொரியட்டும். இப்போ வந்து ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ 2 தக்காளி 2 வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக அரிஞ்சு இதில் போட்டு வதக்கிக்கலாம். இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கணும், நல்லா சுருண்டு வரணும் தக்காளி. இதெல்லாம் தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு 2 கல் உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். நல்லா இஞ்சி பூண்டை போட்டு நல்லா வதக்குங்க. தக்காளி நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள்.
இதில் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கரம் மசாலா எல்லாம் போட்டுக்கலாம். இப்போ 1/4 ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதில் வந்து கரம் மசாலா அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா கிண்டிக்கலாம். சிவப்பு மிளகாய் பொடி 1 ஸ்பூனு, மல்லித்தூள் 1 ஸ்பூனு. இதை நல்லா கிண்டிக்கலாம். கிண்டிட்டு கடலை மாவு 2 ஸ்பூன் இதிலே போட்டு வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். கடலை மாவு போட்டுருக்கோம் இல்லைங்களா, அது நல்லா வதங்கணும். நல்லா வதங்கின பிறகு இப்போ வதக்கி வச்சுருக்கோம் பாருங்கள், கேப்சிகமும் வெங்காயம், அதை இதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு ஒரு கிண்டை கிண்டிடலாம். கிண்டிட்டு ஒரு 2 கிளாஸு தண்ணி ஊற்றுங்க. இது இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். திட்டமாக கல் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ ஒரு 2 கிளாஸு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா இந்த கிரேவி வந்து நல்லா கிண்டி விட்டுக்குங்க. அப்போ தான் அந்த கேப்சிகமு வெங்காயம் எல்லாம் போட்டோம் பாருங்கள், அந்த அந்த ஸ்மெல்லெல்லாம் சூப்பராக வரும். நல்லா வெந்து அந்த குடமிளகா வாசமும் வெங்காயம் ஸ்மெல்லும் சூப்பராக வரும். இதை அப்படியே சிம்மில் வச்சுடுங்க. வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கெட்டியாக இருந்ததுன்னா தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து மூடியை போட்டு வேக வச்சிடலாம். லோ ஃப்ளேமே வச்சுக்கோங்க. இந்த கிரேவிங்க நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா கேப்சிகம் ஸ்மெல்லு சூப்பராக வருதுங்க. இப்போ இதில் வந்து அரை ஸ்பூனு பெருஞ்சீரகம் பொடி போட போகிறோம்.
ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் பொடி போட்டுட்டு லைட்டாக கிண்டி விட்டுடுங்க. கிண்டி விட்டுட்டு அதை அப்படியே மூடி விடுங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம இறக்கிடலாம். இல்லை உங்களுக்கு வந்து கட்டியாக வேணும்னா இறக்கிடலாம், தண்ணியாக வேணும்னா நீங்கள் இறக்கிக்கலாம், உங்கள் சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி. இதில் வந்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அடுப்பு வந்து சிம்மிலே வச்சு செய்யுங்க. இப்போ இந்த capsicum gravy வந்து நல்லா அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வருது பாருங்கள். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்குங்க இது. அவங்களுக்கு காரம் ஏற்ற மாதிரி போட்டுங்க, உப்பும் அதுமாரி போட்டுக்கோங்க. நல்லா சூப்பராக இருக்கும். ஆனால் சப்பாத்திக்கும் இட்லி தோசைக்கெலாம் அருமையாக இருக்குங்க. இந்த பாருங்க, இல்லை சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழையை தூவிக்கலாங்க. இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த capsicum gravy உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.